ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் நம்ம கார்த்திக் நினச்சதை நடத்தி காட்டுவாருன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போது சாமுண்டீஸ்வரியை இன்வைட் பண்ணுறதுக்காக ஊர் பெரிய மனுஷங்க எல்லாருமே போகிறாங்க. அந்த ஒரு இடத்துலையே பிரச்சனையை கிளப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக சிவனாண்டி, முத்துவேல், வர்மானு எல்லாரும் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கும்பாபிஷேகத்தை நாங்கள் திரும்பவும் நடத்தலான்னு இருக்கோம், நாளைக்கு காப்பு கட்டி பந்தக்கால் நடுறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எல்லாரும் எனக்கு என்னை அழைக்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இதில் நான் கலந்துக்க விரும்பலை, எனக்கு ஒரு சில மனத்தாபங்கள் இருக்குது, அதனால் என்னை தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க, எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் என்னோட புருஷனை நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. உடனே வர்மா என்ன சொல்கிறாருன்னா, ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து தான் ஓட்டு போட்டு உங்களை தலைவர் ஆக்கி இருக்காங்க. ஊர் மக்கள் விருப்பப்பட்டு உங்களை கூப்பிடுறாங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஊர் மக்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத நீங்கள்லாம் வந்து எதுக்கு தலைவராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேலும், ஆமாம் இந்த அம்மா தலைவராக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏற்றி விடுறாரு. சிவனாண்டியும் உங்கள் குடும்ப பிரச்சனையை நீங்கள் தனியாக வச்சுக்கணும், ஊர் பொதுமக்கள் விஷயத்துக்கு கலந்துக்கலனா எப்படி அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கலப்பணும்னு நினச்சிட்டு இருக்கிறத நம்ம கார்த்திக் நோட்டீஸ் பண்ணுறாரு. ஓ, நீங்கள் மூணு பேரும் சாமுண்டீஸ்வரியை தூண்டி விட தான் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, சரி நாளைக்கு காப்பு கட்டி பந்தக்கால் நடுறது தானே, அத்தை வந்து இப்போ ஏதோ ஒரு மன வருத்தத்தில் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஊர் பெரிய மனுஷங்க எல்லாருமே சரிங்கம்மா நாங்கள் வரோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறாங்க. இங்கேயே ஒரு பிரச்சனையை கிளப்பி இந்த கும்பாபிஷேகத்தை நிறுத்தலான்னு பார்த்தா என்னடா இது அப்படின்னு மூணு பேர் யோசிக்கிறாங்க. நிறைய டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு, அத்தை இந்த மாதிரி மாமா சம்பிரதாயங்களை அங்கே பண்ணும்போது நீங்கள் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும், மற்றவங்களுக்காக இல்லைனாலும் நீங்கள் ஊர் மக்களுக்காக கலந்துக்கணும் இல்லையா, அதாவது பிரச்சனைகள் எல்லாம் நம்ம தள்ளி வச்சிடலாம், பகையை மறந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்லும்போது, மாப்பிள்ளை இந்த விஷயத்தில் மட்டும் என்னை கம்பல் பண்ணாதீங்க, அந்த ஊருக்கு போகிறதும் எனக்கு பிடிக்கல, அந்த கிழவி முகத்தை பார்க்குறதும் எனக்கு பிடிக்கல, எரிச்சலாக இருக்குது, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் என்ன கம்பல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோகிணி, ரேவதின்னு எல்லாருமே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, யாரும் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்கன்னு கோவப்பட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஸோ இதுக்கு முன்னாடி எத்தனையோ விஷயங்கள்ல சாமுண்டீஸ்வரி முடியாதுன்னு சொன்னதை நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரியை வச்சே அதை நடத்தி வச்சிருக்காரு. அது போல் இந்த விஷயத்துலேயும் நம்ம கார்த்திக் ஏதாவது ட்ரை பண்ணி சாமுண்டீஸ்வரியை கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க வைப்பார். இப்போது காளியம்மா போட்டு கொடுத்துருக்கிற பிளானை வச்சே நம்ம கார்த்திக் சாமுண்டீஸ்வரியை கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க வச்சு குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.